சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. ஜெய் சாய்ராம் சொல்லுங்க. Video video.
Video.
Jai Sairam, Jai Sairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு மலேசியாவிலிருந்து நம்முடைய மகள் தேவி, தேவி உங்க பேர் என்ன?
ராஜசூரியன்.
ராஜசூரியன். அப்புறம் அவங்க பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்காங்க, அவங்க நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப நாளா இந்த பிள்ளை நம்மளோட பேசிக்கிட்டு இருக்கோம் மலேசியாவில இருந்து. இன்றைக்கு அவங்களுக்கு அந்த நல்ல ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்தியாவுக்கு வர்றதுக்கு, இந்தியாவுக்கு வந்து நம்ம வழித்துணை பாபாவை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. இன்னும் நிறைய நிறைய ஆலயங்களுக்கு போகிறதுக்கு இருக்காங்க. அவங்க போற வழியில நல்ல ஆனந்தமா, எந்த விதமான டயர்டு, எந்த விதமான அசதி இல்லாம சந்தோஷமா ரொம்ப நல்லா ஒரு ஒரு ஆலயத்திலையும் தரிசனம் பண்ணி அவங்களுடைய அருள் முழுக்க இவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்காக எதுக்காக வந்தாங்களோ அந்த நோக்கம் நிறைவேற, எதிர்கால வாழ்க்கை நல்ல வெற்றியா இருக்கிறதுக்காக இந்த பிள்ளைகளை வாழ்த்துவோம். நீங்களும் வாழ்த்துங்க. வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம்.